அர் ரமலானு இலர் ரமலான், ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானும் அது இடைப்பட்ட காலத்திற்குண்டான அந்த 12 மாதங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள். 9வது மாதமாக வரக்கூடிய இந்த ரமலான் மாதம் இருக்கிறதா இல்லையா, ஒரு வருடத்திற்குண்டான பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, முஸ்லிம்களே, முஃமின்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி உங்கள் முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது. ஏன் கடமையாக்கப்பட்டது? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தவான்களாக மாறுவதற்காக. ரமலான் வந்துவிட்டால் உங்கள் பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படாது, உங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாது. அப்ப என்ன செய்யணும்? ரமலானை எப்படி சங்கைப்படுத்த வேண்டுமோ, எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அவ்வாறு நீங்கள் செய்தால்தான் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் 5 நேர தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது.